கோதுமை மாவில் செஞ்ச இடியாப்பம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எந்த அளவுக்கு நல்லா பிரிஞ்சு நூல் நூலாக வருதுன்னு பாருங்கள். கையிலையுமே வந்து பிசு பிசுன்னு ஒட்டாது.
Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம கோதுமை மாவில் நல்லா பஞ்சு போல் சாஃப்டான இடியாப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதே போல் இடியாப்பத்தை நம்ம கையில் எடுத்து பிரித்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா நூல் நூலாக பிரிஞ்சு வரும். வீடியோவில் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் கையில் எடுத்து இடியாப்பத்தை பிரித்து காமிக்கும் போது எந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா நூல் நூலாக ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்றத. இந்த இடியாப்பத்துக்கு ஒரு சிம்பிளான குருமா ரெசிபியும் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த குருமாவுக்கும் இடியாப்பத்துக்கும் டேஸ்ட் செம்ம சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்போவும் போல உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இன்னும் நம்ம சேனல் My style குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம்.
கோதுமை மாவில் இடியாப்பம் செய்யறதுக்காக ஒரு காட்டன் கிளாத் போட்டுட்டு அதில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவை உள்ளே வச்சுட்டு துணியை வச்சு இந்த மாதிரி மூடிடுங்க. மூடிட்டு நல்லா இந்த மாதிரி சுற்றி விட்டு டைட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த கோதுமை மாவு வந்துட்டு இட்லி பாட்டில் வச்சு வேக வச்சுக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு அது மேலே இட்லி பிளேட்டு வச்சு நல்லா தண்ணியை சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி சூடானதுக்கு அப்புறமா நம்ம துணியில் வச்சு சுற்றி வச்சுருக்கோம்ல கோதுமை மாவு, அதை இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த கோதுமை மாவை வேக வச்சுக்கலாம். மாவு வேகிற கேப்பில் நம்ம இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு குருமா வந்து செஞ்சுக்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வானல் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இதில் ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு மூணு துண்டு அளவுக்கு இஞ்சி, பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த குருமாவுக்கு காரத்துக்காக வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்த்துக்க போகிறோம். அதனால உங்கள் காரத்துக்கு தகுந்த போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ரெண்டே ரெண்டு முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே வந்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இந்த தேங்காய் துருவலுடைய கலர் வந்துட்டு இந்த மாதிரி லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதோடைய சூடு அப்படியே ஆற விட்டுட்டு ஒரு மிக்ஸி கப்பில் மாற்றிக்கோங்க. அடுத்து இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து வானலை சூடு பண்ணிவிட்டு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ரெண்டுமே எண்ணெயில் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் வந்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கறிவேப்பிலை, கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கோங்க. புதினா வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அது இந்த குருமாவுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். வெங்காயம், கறிவேப்பிலை, புதினா இது மூணுத்தையுமே வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்துட்டு சைடில் இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கணும்.
நெக்ஸ்ட் இதில் வந்துட்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துட்டு தக்காளி நல்லா குழஞ்சி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய விதமான breakfast recipes, அதுக்கப்புறம் அதுக்கு சைட் டிஷ்ஷாக சட்னி ரெசிபிஸ், குருமா ரெசிபிஸ்லாம் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாத்தையும் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்துட்டு வெங்காயம் தக்காளி கூட சேர்த்துட்டு மிக்சி கப்பில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு ரின்ஸ் பண்ணி அந்த தண்ணியும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த குருமா வந்துட்டு நல்லா ஒயிட் கலரில் வேணும் அப்படின்னா நீங்கள் தக்காளி சேர்த்துக்காமல் செஞ்சீங்க அப்படின்னா குருமா நல்லா ஒயிட் கலரில் இருக்கும். நான் தக்காளி சேர்த்துக்கிறதால குருமா வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. நம்ம அரைச்ச பேஸ்ட்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த அளவுக்கு குருமா வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டார்டிங்கில் குருமாவுடைய கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் அது கொதிச்சு சூடு ஆறும்போது கரெக்டாக அந்த குருமா டெக்ஸ்சருக்கு வரும். அடுத்து குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு டேஸ்ட் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உப்பு டேஸ்ட் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த போல் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ இந்த குருமாவை மூடி போட்டு மூடிட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் குருமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். புதினா வாசனையோட நல்லா கம கமன்னு டேஸ்டியான குருமா ரெடி. இந்த குருமாவை நீங்கள் எல்லா விதமான டிஃபன் ஐட்டம்ஸ்க்கும் வச்சு சாப்பிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குருமாவுடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ வந்து கொஞ்சம் வழவழப்பாகி வந்திருக்கு. இந்த குருமாவுடைய சூடு ஆறுனதுக்கு அப்புறமா குருமா நல்லா திக்காகும். ஸோ இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு ஒரு பக்கம் வச்சுடுங்க. அடுத்து நம்ம வேக வச்சோம்ல கோதுமை மாவு, அது நல்லா வெந்து வந்திருக்கும். இட்லி பாத்திரத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த துணியில் சுற்றி வச்சுருக்கோம்ல மாவு, அதை தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஹார்டாக இருக்கும். அதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் மாவு நல்லா வெந்திருக்குன்றதை. கோதுமை மாவு வெந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கோதுமை மாவை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டியால் மாவு வந்து இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து விட்டுருங்க. மாவு சூடாக இருக்கும், அதனால் கையை வச்சு நம்மளால் உடச்சி விட முடியாது. அதனால் கரண்டியை யூஸ் பண்ணி இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கரண்டியால் கோதுமை மாவை தனித்தனியாக உடச்சி விட்டதுக்கப்புறமா இது சூடு ஆற விட்டுடுங்க. சூடு ஆறுனதுக்கப்புறமா கோதுமை மாவு வந்து கட்டி கட்டியாக இருக்குது பாருங்கள். இதை வந்து கையால் உடச்சி விட முடியாது, ஹார்டாக இருக்கும். அதனால் மிக்சி கப்பில் கோதுமை மாவை மாற்றிட்டு மிக்சி கப்பை க்ளோஸ் பண்ணி இப்போ அந்த மாவு வந்து அந்த கட்டிலாம் இல்லாமல் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். கோதுமை மாவை அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா கையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரிசி மாவு எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம கோதுமை மாவை வேக வச்சுட்டோம், அதனால். இப்போது இந்த கோதுமை மாவு வந்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்து ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த உப்பு தண்ணியை கோதுமை மாவு கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கோதுமை மாவை சாஃப்டாக பசஞ்சிக்கலாம். கண்டிப்பாக கோதுமை மாவை வேக வச்சுட்டு தான் இடியாப்பம் செய்யணுங்க. வேக வைக்காமல் அப்படியே நம்ம செஞ்சோம் அப்படின்னா இடியாப்பம் வந்துட்டு குழ குழப்பாக இருக்கும். அதே போல் ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்ருக்கும். மாவை பிசைஞ்சதுக்கு அப்புறமா நான் தொட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. செம்ம சாஃப்டாக இருக்கும்.
அதே போல் இந்த மாவை வந்து நம்ம கையில் பிச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்ம அரிசி மாவு வந்து எடுக்கும்போது எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும். வேக வைக்காமல் கோதுமை மாவை பசைஞ்சிட்டு நம்ம மாவை எடுத்தோம் அப்படின்னா ரப்பர் போல் இழுத்துட்டு வரும். இதுவே நம்ம மாவை வேக வச்சதால் அரிசி மாவு போல் இந்த கோதுமை மாவு இருக்குது. இப்போது இந்த கோதுமை மாவை வந்துட்டு நம்ம சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் பிடிச்சி வச்சுக்கலாம். அடுத்து ஒரு இட்லி பிளேட் எடுத்துகிட்டு இட்லி பிளேட்டில் எண்ணெய் அப்படின்னா நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அதே போல் இடியாப்பம் வச்சிருக்குல்ல, அதுக்குள்ளேயும் வந்துட்டு எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் இடியாப்பம் புழியறதுக்கு இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இடியாப்ப மாவை இடியாப்ப அச்சுக்குள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. மாவை இப்போ நான் புழிஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஈஸியாக புழிய வருது அப்படின்னு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். மாவு வந்து நம்ம நல்லா சாஃப்டாக பசைஞ்சிட்டோம் அப்படின்னா இடியாப்பம் புழியறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஈஸியாக புழியறதுக்கு வருதில்ல. இப்போது இட்லி பிளேட்டில் இதே மாதிரி நம்ம மாவை புழிஞ்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம சேனலில் ரேஷன் பச்சரிசி இருக்குல்ல, அதில் இடியாப்பம் எப்படி செய்யணுன்ற ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதே போல் மீதமான சாதத்தில் இடியாப்பம் எப்படி செய்யணுன்ற ரெசிபியும் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு ரெசிபியோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த ரெசிபியும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இட்லி தட்டினுடைய எல்லா குழியிலையுமே இடியாப்ப மாவை புழிஞ்சு விட்டதுக்கு அப்புறமா இப்போ இதை வேக வச்சுக்கலாம். அதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு தண்ணியை நல்லா சூடுபடுத்திக்கோங்க. சூடானதுக்கு அப்புறமா இட்லி பிளேட்டை இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சிடுங்க. வச்சுட்டு இட்லி பாத்திரத்தை மூடி போட்டு மூடிட்டு கரெக்டாக ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் வேக வைக்க வேணாம், அஞ்சு நிமிஷம் வேக வச்சாலே போதும். அஞ்சு நிமிஷம் வேக வச்சதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள், இடியாப்பம் செம்ம சூப்பராக வெந்திருக்கும். வாசனையும் நல்லா சூப்பராக இருக்கும். இடியாப்பத்தை தட்டுலேருந்து எடுக்கிறேன் பாருங்கள். தட்டில் ஒட்டாமல் எந்த அளவுக்கு ஈஸியாக எடுக்க வருதுன்னு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த இடியாப்பத்தை நான் பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம கையிலையுமே வந்துட்டு பிசு பிசுன்னு ஒட்டாது. அதே போல் இடியாப்பமும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா லேயர் லேயராக உதிரி உதிரியாக இருக்கும். இந்த இடியாப்பத்துக்கு வந்து நீங்கள் தேங்காய் பால், சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, அதுக்கப்புறம் சால்னா, இந்த மாதிரி நிறையா வந்து நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி சிம்பிளாக ஒரு குருமா ரெடி பண்ணியிருக்கேன். அது கூட தான் சர்வ் பண்ண போகிறேன். எந்த அளவுக்கு இந்த இடியாப்பம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காமல் நல்லா நூல் போல் பிரிஞ்சு வருதுன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்குமே நல்லா டேஸ்டியாக நல்லா சாஃப்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்ட இந்த இடியாப்பம் வித் குருமா ரெசிபியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என் கூட கமெண்ட்டில் உங்களுடைய ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன் இந்த இடியாப்பம் வித் குருமா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் டேஸ்டியான ரெசிபியோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.